Hi viewers, very good afternoon. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அங்குத்தி சுனை தான் வந்திருக்கோம். ரொம்ப அன்னைக்கு நம்ம வந்தோம், டைமிங் தெரியலன்ட்டு போயிட்டோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாரஸ்ட் ஏரியாங்க. இங்கே ஒரு சுனை போகுது, நம்ம சொல்லுவோம்ல அது மாதிரி ஒரு சுனை போகுது. அதுதான் நாங்கள் வந்து ஃபேமிலியோடு வந்திருக்கோம் ஒரு ட்ரிப்பு. சக்திகா எங்கே போகிறீங்க? ஸோ ஒரு ட்ரிப் மாதிரி தாங்க நாங்கள் வந்திருக்கோம். ஸோ இதை பார்க்கலாம், நம்ம பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு. இப்போ தான் அந்த என்ட்ரன்ஸ்குள்ளேயே வந்து நம்ம நடந்து வர முடியல. நியர்பை ஒரு 1 கிலோமீட்டர் கொஞ்சம் பக்கத்தில் வரைக்கும் நம்ம பைக்கில் தான் வர முடியுது. ஸோ இது மாதிரியான தண்ணி போகுதுங்க. ஸோ அந்த சவுண்டு, அந்த ஃபாரஸ்ட் ஏரியா ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே, ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தோன்னா ஒரு அடர்ந்த காடு அது மாதிரி தான் இருக்குது. ஈவினிங் இங்கே 4 o'clock மேலே அலோடு கிடையாதுங்க. யாராக இருந்தாலுமே வெளியே போயிடணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா இங்கே இது ஃபாரஸ்ட் ஏரியான்றனால யானை சிறுத்தைகள்லாம் நடமாடக்கூடிய ஒரு இடம். இங்கே பக்கத்தில் ஃப்ரண்ட்டில் வந்து என்ன வச்சுருக்காங்கன்னா, ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு யானை இருக்குது. ஐ மீன் யானை பொம்மை இருக்குங்க. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. வழியே பார்த்தீங்கன்னா வழியே இல்லை இங்கே. இது மாதிரியான கல் தான் இருக்குது. இதுதான் ஆக்சுவலாக வழி இங்கே. ஏன்னா ஃபுல்லாக தண்ணி இருக்குங்க. தண்ணி இங்கே பாருங்கள், மீனெல்லாம் செமையாக இருக்குது. குட்டி குட்டி மீனெல்லாம் அழகாக இருக்குது. இந்த இது பார்க்கவே நம்ம ஊத்தங்கரையில் நியர்பை இவ்வளோ பெரிய அழகான ஒரு பிளேஸ் இருக்குன்னா கொஞ்சம் ஆச்சரியமாக தாங்க இருக்குது. ஃபுல்லாமே ஃபாரஸ்ட்டு தான். ஸோ குழந்தைகள் வீட்டில் இருந்தாங்கன்னா அழகாக நம்ம கூட்டு வரலாம். நல்லா பார்க் ஏரியா மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. குழந்தைகளுக்கான ஒரு இடம் தாங்க இது. இங்கே குளிக்கணும்னா குளிக்கலான்னு சொன்னாங்க. ஸோ தண்ணி போகுதா இல்லையான்னு நம்ம பார்க்கலாம். ஸோ ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த யானை தான் நல்லா இருக்குங்க. 3 யானை, குட்டி, அப்புறம் அதை விட ஒரு குட்டி, அப்புறம் அம்மா யானை நல்லா இருக்கா. இங்கே நியர்பை பக்கத்துலேயே வந்து ஊஞ்சல் இருக்குது. குழந்தைகள் விளையாடுறதுக்கான பார்க் ஏரியா மாதிரி நம்ம பார்த்தாலே தெரியுது. இங்கே பாருங்க, ஸோ சூப்பராக இருக்குங்க. இப்போ தான் நாங்கள் உள்ளே என்ட்ரு ஆகுறோம். ஸோ நம்ம லஞ்செல்லாம் சாப்பிடணுன்னா இப்படி மரத்தடி மாதிரியே இருக்குது. இங்கே கூட உட்காந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம் தான். ஏன்னா நாங்கள் வந்திருக்கிறது இப்போ லஞ்ச் டைம் தாங்க வந்திருக்கோம். ஸோ அங்கங்கே நின்று வியூவர்ஸ்லாம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்ருக்காங்க. லைக் குரங்கெலாம் ரொம்ப நல்லா இருக்குது, மரம் ஏறிட்டு.
திருச்செந்தூர் மாதிரி தான் இருக்கும். டொங்கர் உஞ்சரி பனி போடும்.
இப்போ இங்கே ஒரு ஃப்ரண்ட்டில் ஒன்று வச்சுருக்காங்க.
जी सेंग बड़ा तेजे कलाई काय कनकुटी
ஒரு படம் ரொம்ப நல்லா இருக்குது.
குற்றாலம் மாதிரி.
இப்போ நம்ம போனோம்னா உள்ளே போனோம்னா தெரியுங்க எங்கே அந்த சுனை இருக்குன்னு பார்க்கலாம். பக்கத்தில் அந்த மலையெல்லாம் தெரியுது, அதுதான் ஃபுல்லாக உள்ள காடு போல். நம்ம பார்க்கலாம் வியூவர்ஸ். ஸோ நம்ம பார்த்தோன்னா அந்த வியூ பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய பேர் குளிச்சிட்ருக்காங்க, குட்டீஸ்லாம் இருக்காங்க. இதுக்கு மேலே நம்ம மேலே போகிறோம். இதுதான் அந்த பாதை.
நேத்ரா நீச்சல் காயனா படா எல்லாரும் நீச்சல் மாதிரியே
சோப்பா
சாகசம் கரன் சார் सोची पामर पाय म्हणाली
ரொம்ப அழகாக சாகசம் பண்ணுறாங்க. அதில் அப்படியே இது பண்ணி வராங்க அவங்க.
பாமர் சாகசம் கரன் अंबा मुश्किल नीर बड़ा இல்ல நீர் மாறி கண்டு हाँ நீச்சல் மாதிரியா நீர் எப்படி அப்படிதானா நீங்க நீச்சல் மாதிரியா बा நீச்சல் காரணம் ஹொடியா சக்கரம் ஹொடியா बा कार அடிச்சாங்க करना पड़ा था எனக்கு ஈஸி ஹாபடா இல்ல.
நம்ம இன்னும் கொஞ்சம் மேலே போய் பார்க்கலாம், அங்கெல்லாம் ஆள் இருக்காங்க. ஸோ இந்த ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா இது மாதிரி அவங்க வராங்க பாருங்கள். அந்த ஸ்டெப்ஸ் நல்லா இருக்குங்க. தண்ணி இது மாதிரி தான் கீழே போகுது. அங்கே கீழே கொஞ்சம் பசங்க விளையாடிட்டு இருக்காங்க. ஃபேமிலியோடு இருக்கிறவங்க இங்கே இருக்காங்க.
ஓகே, அவங்க குளிக்கிறாங்க, அதனால நம்ம நான் தள்ளி விடும். ஐயோ.
ஸோ இதுதாங்க அங்குத்தி சுனை.
இதெல்லாம் அநியாயங்க.
இதுதான்.
அதான்.